Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
கோயில்களுக்கு சென்று இறைவனை கையெடுத்து கும்பிடும் இந்துக்கள் அனைவரும் தங்களது நம்பிக்கைக்கு எதிராக செயல்படும் கட்சித் தலைவர்களை கேள்வி கேட்க வேண்டும் என ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் வலியுறுத்தியுள்ளார். விஜயவாடாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரு சில மாநில அரசுகள் இந்துக்களை மொழி, ஜாதி, பிராந்தியம் ஆகியவற்றின் அடிப்படையில் பிரித்து அவர்கள் ஒன்று சேர இயலாமல் தடுத்து வைக்கிறார்கள் என்றும் கூறினார்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.